வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு வெயில் காலமும் வெயில் காலத்துல அதிகமா வரக்கூடிய பிரச்சனையும் இந்த கிளைமேட் வேரியேஷனால அதிகமா வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சைனசைட்டிஸ். சைனசைட்டிஸ் அப்படின்னா என்னன்னா, நமக்கு பார்த்தோம்னா இங்க வெற்றிடங்கள் இருக்கும். நம்ம முகத்துல அந்த கன்னத்துல ரெண்டு பக்கெட்டு, இந்த புருவத்துக்கு மேல இந்த இடத்துல வெற்றிடங்கள் இருக்கும். இதை வந்து மேக்ஸிலரி ஃப்ராண்டல் எத்மாய்ட் சைனஸ்ன்னு சொல்லுவோம். இந்த சைனஸ் கேவிட்டி எதுக்கு இருக்குன்னா, நம்ம சுவா சுவாசிக்கிற காத்து வந்து ஈரப்பதம் இல்லாம இருந்துச்சுன்னா அதை ஹியூமிடிஃபை பண்ணி வார்ம் பண்ணி நம்ம நுரையீரலுக்கு தேகுந்த தகுந்த மாதிரி மாத்தி அனுப்புறதுக்கு, நமக்கு வாய்ஸ் உண்டாகிறதுக்கு, ரெசனன்ஸ் கொடுக்கறதுக்கு, நம்ம கீழே விழுந்துட்டோம்னா நம்ம மூளைக்கு அடிபடாம பாதுகாக்கிறதுக்காக இருக்கு. எப்ப இந்த சைனஸ் கேவிட்டி வந்து பாக்டீரியானால, வைரஸ்னால, ஃபங்கஸ்னால இன்ஃபெக்ட் ஆகுதோ, கிருமிகள் தொற்றுனால இன்ஃபெக்ட் ஆகும்போது அப்ப வந்து அதுல இன்ஃப்ளமேஷன் காஸ் பண்ணும். அதுதான் சைனசைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சைனஸ்ல ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனை தான் நம்ம சைனசைட்டிஸ் சொல்லுவோம். மோஸ்ட்லி இந்த சைனஸ் இன்ஃப்ளமேஷன் எப்பெல்லாம் வரும்னா, மூக்குல ஏதாவது சதை வளர்ந்துருக்கு அப்படின்னா நேசல் பாலிப் இருக்கவங்களுக்கு வரலாம். அலர்ஜிக் ரியாக்ஷன் அதிகமா இருக்கு, அலர்ஜிக் ரைனட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வரலாம். டிஎன்எஸ்ன்னு சொல்லக்கூடிய மூக்கு தண்டுவடம் எலும்பு வளைஞ்சிருக்கவங்களுக்கு வரலாம். அது மாதிரி சிலருக்கு போலன் அலர்ஜி ஒத்துக்காது, போலன் அதாவது மகரந்த தூள் அலர்ஜி, டஸ்ட் ஏதாவது டஸ்ட் அலர்ஜி ஒத்துக்காது. நாய்கள்லாம் வளர்ப்பாங்க, பெட் அனிமலோட அந்த முடியெல்லாம் ஒத்துக்காது. ஸோ அதுக்கெல்லாம் அலர்ஜி ஆகியும் இந்த சைனஸ் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிறது நம்ம பார்க்க முடியும். இது இல்லாம ரொம்ப கோல்டு ஐட்டம்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோம், அதெல்லாம் வந்து நமக்கு ட்ரிகர் பண்ணும். ஃப்ரிட்ஜில் வச்ச ஐட்டம்ஸ், திடீர்னு பார்த்தா கூல் ட்ரிங்க்ஸு, கண்டாமினேட்டட் வாட்டர்ல ஐஸ் எல்லாம் போட்டு குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமும் இந்த சைனசைட்டிஸை அக்ரவேட் பண்ணும். ஸோ இந்த சைனசைட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மூக்குல இருந்து நமக்கு வரக்கூடிய சளி வந்து மஞ்சள் கலர்ல இல்ல பச்சை கலர்ல வரும். ஏன்னா அந்த சைனஸ் கேவிட்டில ரொம்ப நாள் சளி உறைஞ்சிருந்து அந்த கால் நிறம் மாற்றம் ஏற்படும். அடுத்து பார்த்தோம்னா போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங்னு சொல்லுவோம். மூக்குல இருந்து தொண்டைக்கு சளி இறங்கும். அதனால பார்த்தா அப்படி இப்படி உறிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. தொண்டைக்குள்ள கீழே இறங்கி வர மாதிரி இருக்கும், காரி துப்பவும் முடியாது, இங்க நிக்கிற மாதிரி ஒரு சளி இங்கே நிக்கிதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங் பின்னாடி மூக்குக்கு பின் பக்கமா சளி இறங்குறது. சோ இதனால என்னாகும், தொண்டை இரிட்டேட் பண்ணி இருமல் வரும். அப்புறம் தொடர்ந்து சைனஸ் இருக்கவங்களுக்கு ஸ்மெல்லே தெரியாது, என்ன ஸ்மெல்லு என்ன ஏது அப்படின்னு தெரியாது. ஸோ இரிட்டேட்டிங் காஃப் காஸ் பண்ணும். அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல எல்லாம் ரொம்ப பெயின் இருக்கும். அந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு ப்ரெஷர் பெயின் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வலி காதுக்கும் பரவும், காதுலையும் வலிக்கும் சிலருக்கு. சிலருக்கு பல்லு வரையும் ரொம்ப சைனஸ் எஃபெக்ட் ஆயிருந்தா பல்லு கூட வலிக்கும் சைனஸ்னால. ஸோ அந்த மாதிரி ஒரு பேட் பிரீத்து, சரியா மூச்சு விட முடியாது, மூக்கு வழியா சரியா மூச்சு விட முடியாது, நேசல் கன்ஜெஷன், மூக்கு கொடுகுடுன்னு அடைச்சிக்கிட்டு சளி போய் அடைச்சி மூச்சு வலியை மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மூக்கு வழியா சுவாசிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அதிகமா வந்து sinus cavity pain, nose block, nose congestion, அதுக்கப்புறம் தான் ரொம்ப சிவியரா போகும்போது காது வலி, தலைவலி, அப்புறம் வந்து இந்த பல்லு வலி இதெல்லாமும் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சைனசைட்டிஸ் வந்து பார்த்தோம்னா வெயில் காலத்துல ஏன் வருதுன்னா தலையில நிறைய வேர்த்து நிறைய பேருக்கு இந்த வெயில் காலத்துல ரொம்ப அப்படியே ஸ்வெட் ஆகும். ஸ்வெட் ஆகி அந்த ஸ்வெட்டுனால என்ன ஆகும்னா சைனஸ்ல வந்து இன்ஃபெக்ட் ஆயிடும். சைனஸ் கேவிட்டில இன்ஃபெக்ட் ஆகி கிருமி தொற்று ஏற்பட்டு அங்க வந்து சளி கோத்துக்கிட்டு இருந்து பழைய சளியா மாறி ரொம்ப பெயின் கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி சைனசைட்டிஸ்னால நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா வீட்ல இருந்து home remedy என்ன பண்ணலாம்? அப்ப அக்யூட்டா தான் ஒருத்தருக்கு வருது அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நொச்சி இலை போட்டு நல்லா நல்லா கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிக்கும் போது நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். நொச்சி இலை கிடைக்கலன்னா ஒரு வேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் வந்து ஒரு கைப்பிடி கல் உப்பு, இதை போட்டு நம்ம ஆவி பிடிக்கலாம். ஸோ சிலர் வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் போட்டு ஆவி பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் ஆவி பிடிச்சிக்கலாம். ஆவி பிடிக்கும் போது அந்த நேசல் கன்ஜெஷன் கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் ஃப்ரீயா ப்ரீத் பண்ண முடியும். ஸோ அதனால அந்த பெயின் ரிலீவ் ஆகிறத பார்க்கலாம். சைனசைட்டிஸ் அக்யூட்டா இருக்கிறா கொஞ்சம் ரெகுலரா ஒரு ஒன் வீக் ஆவி பிடிச்சிட்டு வந்தோம்னாலே ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இதுக்கு கிரானிக் சைனசைட்டிஸ் ரொம்ப வருஷமா இருக்கு, பாக்டீரியானால இல்ல வைரஸ்னால இல்ல ஃபங்கஸ்னால கருப்பு பூஞ்சை காளான் தொற்றுனால சைனஸ் அஃபெக்ட் ஆகி அவங்களோட ஒரு அவங்க சுவாசிக்கிற காத்தே ரொம்ப கெட்ட வாடை அடிக்குது டாக்டர்னு வருவாங்க. சிலர்லாம் வந்து ரத்தம் கலந்து கருப்பு கலர்ல எல்லாம் சளி வருதுன்னு வருவாங்க. இதுக்கெல்லாம் ஹோமியோபதியில எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. அவங்களோட சிம்டம் சிமிலாரிட்டி பார்த்து அவங்களுக்கு Kali bi, Kali iod, Calcarea carb, Merc iodum rubrum இந்த மாதிரி நிறைய நல்ல மருந்துகள்லாம் இருக்கு. ஸோ அதை நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது அவங்களோட மூக்கடைப்பு தொந்தரவா இருக்கலாம், அந்த சைனஸ்ல இருக்க பெயினா இருக்கலாம், காது வரைக்கும் கேட்கலன்னு வாங்க, காது வலிக்குதுன்னு வாங்க. சிலருக்குலாம் பார்த்தா ரொம்ப ஜுரம் வந்துட்டு குளிர் நடுக்கமே வந்துடும் இந்த சைனஸ்னால. ஸோ அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்லாம் நம்ம வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்ல கம்ப்ளீட் ரெக்கவரி கொடுக்க முடியும். ஹோமியோபதியில அதுக்கு எக்ஸலண்ட் மெடிசன்ஸ் இருக்கு. பக்க விளைவும் இருக்காது, விரைந்து குணப்படுத்த முடியும். யாராவது கிரானிக்கா ரொம்ப வருஷம் சைனஸ் கம்ப்ளைண்ட்னால அஃபெக்ட் ஆயிட்டு இருக்காங்க, பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன மருந்து எடுத்தாலும் சரியாக மாட்டேங்குது, ஆவி பிடிச்சா அப்போதைக்கு குறையுது அப்படின்ற மாதிரி இருந்தா ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. பக்க விளைவு இல்லாம விரைந்து சரிப்படுத்தக்கூடிய அற்புதமான மருந்துகள்லாம் ஹோமியோபதியில இருக்கு. ஸோ அதை கொடுக்கும்போது எப்படிப்பட்ட சளியா இருந்தாலும், ரொம்ப உறைஞ்சிருந்தாலும், என்கிட்ட சில பேஷண்ட் வந்தவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப கிரானிக் சைனசைட்டிஸ், அவங்களுக்கு ஒரு கேலி சல்ஃப்னு ஒரு மெடிசன் சிக்ஸ் எக்ஸ் பொட்டன்சியில கொடுத்துருந்தேன். பார்த்தா அவங்க வாடை அடிக்குது டாக்டர், என்னோட பிரீத் நான் அந்த மூச்சு காத்த என்னாலே சுவாசிக்க முடியல, அப்படி ஒரு கெட்ட வாடை அடிக்குதுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அந்த மெடிசன் கொடுத்த பிறகு பார்த்தா அப்படியே கொத்து கொத்தா சளி மூக்கு வழியா பார்த்தா கருப்பா ரத்தம் கலந்து பழைய ரத்தம், அதாவது முன்னாடியே ரொம்ப இன்ஃபெக்ட் ஆகி இன்ஃபெக்ட் ஆகி அந்த சளி வந்து ரத்தம்லாம் சேர்ந்து உறைஞ்சு போய் கருப்பா மாறி பழைய ரத்தம்லாம் சேர்ந்து ஒரு பயங்கர வாடை அடிச்சு அதெல்லாம் அப்படியே வெளியில வந்துச்சு. பார்த்தா ஒரு ஒன் வீக் வெளியில வந்துச்சு. அப்புறம் ஃபுல்லா சைனஸ் கேவிட்டி கழுவி விட்ட மாதிரி கிளீன் ஆகி அப்புறம் எந்த தொந்தரவுமே இல்லை. தோட இப்போ ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸா வேற கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் அப்பப்பா வருவாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு. இந்த கம்ப்ளைண்ட் பத்தி கேட்கும்போது அன்னைக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் அந்த சுத்தமா அந்த பிரச்சனை இது வரைக்கும் எனக்கு வரவே இல்லை டாக்டர்னு சொல்லுவாங்க.
ஸோ அது மாதிரி எவ்வளோ மோசமான ஃபங்கல் சைனசைட்டிஸாக இருந்தாலும் சரி, பாக்டீரியல் சைனசைட்டிஸாக இருந்தாலும் சரி, இல்லை வைரஸ்னால அஃபெக்ட் ஆயிருந்தாலும் சரி, ஹோமியோபதி மருந்துகள்ல அற்புதமான பலன் கொடுக்கும். ஸோ ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிரந்தரமான தேர்வு வேணும்னா ஹோமியோபதி மருத்துவர் அணுகுங்க. பக்க விளைவு இல்லாம விரைந்து குணப்படுத்தக்கூடிய நல்ல அற்புதமான மருந்துகள்லாம் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க பலனடையணும் கேட்டுக்கிறேன். நன்றி.